கூடங்குளம் அணுமின் நிலைய வளாகத்தில் நாளை நடைபெறுவதாக இருந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. உள்ளூர் மக்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதாக கூறி மக்கள் போராட்டம் நடத்திய நிலையில் தற்போது ராதாபுரம் தாலுகா அலுவலகத்தில் சார் ஆட்சியர் தலைமையில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்வு ரத்து செய்யப்படுவதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. கூடங்குளம் அணுமின் நிலைய வளாகத்தில் நடைபெறுவதாக இருந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அணுமின் நிலையத்திற்கு நிலம் தந்த உள்ளூர் மக்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுவதாக கூறி மக்கள் முற்றுகை போராட்டங்களில் ஈடுபட்ட நிலையில் மக்களின் போராட்ட அறிவிப்பை அடுத்து கூடங்குளம் அணுமின் நிலைய வளாக மையத்தில் நடைபெறுவதாக இருந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. ராதாபுரம் தாலுகா அலுவலகத்தில் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆலோசனையில் அணுமின் நிலைய அதிகாரிகள், வள்ளியூர் டிஎஸ்பி உள்ளிட்டோர் பங்கெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலைய வளாக மையத்தில் நாளை நடைபெறுவதாக இருந்த தேர்வு ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் அறிவரசு. அறிவரசு, விவரங்களை பதிவு செய்ய.
கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளும் மற்றும் இந்த தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என சட்டமன்ற சபாநாயகரும் ராதாபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான அப்பாவு கோரிக்கையை ஏற்று இன்று சமாதான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கூடங்குளம் அணுமின் நிலையம் சார்பில் நாளை நடைபெறவிருந்த தேர்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மறு தேதி அறிவிக்கும் வரை இந்த தேர்வுகள் ஒத்தி வைக்கப்படுவதாகவும் கூடங்குளம் நிலைய அதிகாரிகள் முன்னிலையில் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இன்று கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் இந்த தேர்வு சம்பந்தமான கூட்டம் ராதாபுரம் தாலுகா அலுவலகத்தில் சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் ஆர்பித் ஜெயின், வள்ளியூர் டிஎஸ்பி யோகேஷ்குமார், திருநெல்வேலி மாவட்ட ஊராட்சி மன்ற தலைவர் VSSR Jagadeesan மற்றும் கூடங்குளம் அணுமின் நிலைய வளாக இயக்குனர் சாவத் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் கடந்த 2018ஆம் ஆண்டு சி மற்றும் பி பிரிவுகளுக்கான தேர்வுக்கான பணியிடங்களுக்கான விருப்ப விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு 6 ஆண்டுகளுக்கு பின்பு நாளை நடைபெற இருந்ததாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும் கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு மட்டும் சி பிரிவில் பணியமர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை இந்த பகுதியில் வலுவாக தெரிவிக்கப்பட்டதினாலும் முற்றுகை போராட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் இந்த தேர்வுகள் அனைத்தும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக இன்று நடந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலைய அதிகாரிகள் மும்பையில் உள்ள தங்களது தலைமை அலுவலகத்தில் இது சம்பந்தமாக ஆலோசனை நடத்திவிட்டு அடுத்த முறை எப்பொழுது எங்கு வைத்து இந்த தேர்வுகள் நடைபெறும் என பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி அறிவரசு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.